Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இருந்திருந்தும் இன்னைக்கு T N U S R B வெப்சைட்ல ஒரு நியூன்னு ஒரு பிளிங்க் ஆயிடுச்சுப்பா. ரொம்ப நாளா இல்லாத ஒரு பிளிங்க் இங்க வந்துருச்சு. சோ என்ன வந்திருக்கு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும், பார்த்திருப்பீங்க. Common recruitment two thousand twenty five, அதாவது போலீஸ்க்கானது, grade two police constables and then jail வார்டனுக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கான notification வந்து கூடிய விரைவில் வெளியிடப்படுவதாக வந்து T N U S R B website அவர்களுடைய அதிகாரப்பூர்வ தளத்துல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சோ மேலேயே போயிட்டு இருக்கக்கூடிய டிஸ்பிளே மெசேஜ் பாத்தீங்களா, T N U S R B is likely to issue the notification for the recruitment of grade two police constable, Tamil Nadu Special Police, that means T S P, and then grade two jail warden and fireman. அப்போ ஏஆருக்கு வர மாதிரி அவங்க சொல்லல, என்னென்ன சொல்லிருக்காங்கன்னா T S P சொல்லிருக்காங்க, ஜெயில் வார்டன் சொல்லிருக்காங்க, அண்ட் then fireman. இந்த மூணுத்துக்கான ரெக்ரூட்மெண்ட் கூடிய விரைவில் ஷார்ட்லி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நோட்டிபிகேஷன் கூடிய விரைவில் வெளியிட போவதா அவங்க வந்து T N U S R B website தளத்துல அறிவிச்சிட்டாங்க. சரியா? நம்ம வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க, என்ன சார் நீங்க வீடியோவே எதுவும் போட மாட்டேங்கிறீங்க, ஷார்ட்ஸாவே போட்டுட்டு இருக்கீங்க, சோ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனா நான் வந்து ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில போட்டுட்டே இருந்தோம். சோ டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சோம் கரெக்டா ரீசெண்டா இப்பதான் போலீஸ் ஃபேமிலி டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சோம், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. எதுக்கு எல்லாமே சொன்னோம், பிசி நோட்டிபிகேஷன் வரும் வரப்போகுது அப்படின்றதுக்காக சொல்லிட்டு இருந்தோம். நான் பல முறை சொல்லிட்டு இருந்தேன், வரக்கூடிய நோட்டிபிகேஷன் கன்ஃபார்மா படிங்க படிங்கன்னு சொன்னா அது பாருங்க ஆயிடுச்சு, கன்ஃபார்மும் ஆயிடுச்சு. சோ அவங்க என்ன தெளிவா சொல்லிருக்காங்கன்னா, the following documents may be kept ready for the easy of filing of online application form after it is notified. அதாவது இதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க இப்பயே. ஏன்னா நீங்க இந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாம் இருந்தா மட்டும்தான் உங்களால என்ன பண்ண முடியும், பிசிக்கு அப்ளை பண்ண முடியும். அதனால ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு T N U S R B board வந்து அவங்க பக்கம் சொல்லிடுச்சு. ஏன்னா நாளைக்கு திடீர்னு நோட்டிபிகேஷன் விட்டு திடீர்னு எதனா ஒண்ணு பண்ணலாம், ஷார்ட் நோட்டீஸ் வரும். அந்த ஷார்ட் நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறமா அபிஷியல் நோட்டிபிகேஷன் இதே வெப்சைட்ல கண்டிப்பா என்ன ஆக போகுது, பிளிங்க் ஆக போகுது. புரியுதுங்களா? அபிஷியல் வெப்சைட்லயே நோட்டிபிகேஷன் வரும். சோ அந்த பிசிக்கான காலமும் ஓபன் பண்ணிட்டாங்க. ஜேஆர் ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்ல க்ளோஸ் பண்ணியிருந்த T N U S R B உடைய கதவு சிஆர் என்ற இந்த காமன் ரெக்ரூட்மெண்ட்ல ஓபன் செய்யப்பட்டுள்ளது. பிசிக்கான நோட்டிபிகேஷன் விரைவில் வெளியிட போகிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணுங்க, படிக்க தானே செய்யணும். அப்ப என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும்னு கேட்டிருக்கிறத பாத்துட்டீங்களா? இதை பத்தி ஒரு வீடியோ நான் தனியா போடுறேன், அது வேற கதை. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருந்தாதான் உன்னால என்ன பண்ண முடியும், பிசி எக்ஸாம் அப்ளை பண்ண முடியும்ன்றதான் தனியா போடுறேன். ஆனா இப்போ உனக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு அலர்ட் மெசேஜ் என்ன நம்ம T N U S R B board தரப்புல இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வரக்கூடிய தேர்வுக்கு ஆயத்தமா ரெடி ஆகுங்க, அப்ப படிக்க ஆரம்பிங்க. இதுதான் வந்திருக்கு. அப்ப நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம்ல. சோ ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம பக்கம் இருந்து போலீஸ் ஃபேமிலி டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. அட்மிஷன் போனாலும் தாராளமா போட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை. சோ தாராளமா படிங்க, இணைந்திருங்கள் மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக. நன்றி, வணக்கம்.